அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அர்ரஹீக் அல்மக்தூம் பகுதி முப்பத்தி எட்டு. போன பகுதியில பத்னுல் வாதி என்ற இடத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜும்மா தொழுகை வச்சதா பார்த்தோம். தொழுகைக்கு பின்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிற்குள் வந்தாங்க. இதற்கு முன் மதீனாவை எஸ் என்ற பெயரில் தான் அழைக்கப்படும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்த பிறகு அந்த நகரத்திற்கு மதீனத்தூர் ரசூல், இறை தூதரின் பட்டணம் என்று அழைக்கப்பட்டுச்சு. இதையே சுருக்கமாகத்தான் இன்று அல் மதீனா என்று கூறப்படுது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவிற்குள் நுழைந்த அந்த நாள் அந்த மக்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியையும் ஆனந்தமும் நிறைந்த நாளாக இருந்துச்சு. மதீனாவில் இருக்கிற தெருக்களிலும் வீடுகளிலும் இறை புகழும் இறை துதியும் முழங்கப்பட்டுச்சு. அன்சாரிகளின் சிறுமிகள் மிக ஆனந்தத்துடன் சில கவிதைகளை பாடி குதூகலமடைந்தாங்க. அன்சாரிகள் மிகுந்த செல்வ செழிப்புடையவர்களா இல்லைனாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது வைத்திருந்த பிரியத்தினால் ஒவ்வொருவரும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்கள் வீட்டுல தான் தங்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டாங்க. ஒவ்வொருவரும் நபி அவர்கள் தங்கள் வீட்டை கடந்து செல்லும் போது அவர்களின் வாகன கயிற்றை பிடித்து கொண்டு, அல்லாஹுவின் தூதரே, பாதுகாப்பும் ஆயுதமும் படைபலமும் வீரர்களும் நிறைந்த எங்களிடம் வந்து விடுங்கள்னு சொல்லுவாங்களாம். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களை அழைத்தவர்களிடம் வாகனத்திற்கு வழிவிடுங்கள், அது பணிக்கப்பட்டுள்ளது என்று சொல்லிக்கிட்டே வருவாங்களாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாகனம் தொடர்ந்து போய்கிட்டே இருந்துச்சு. இறுதியில இப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பள்ளிவாசல் அமைய பெற்றிருக்கும் இடத்துல மண்டியிட்டு கொண்டுச்சான். ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிலிருந்து இறங்கல. பின்பு கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த ஒட்டகம் எழுந்து கொஞ்ச தூரம் போய் திரும்பவும் அதே இடத்துக்கு வந்து மறுபடியும் அதே இடத்துல மண்டியிட்டு கொண்டுச்சான். அப்போதுதான் தங்கள் ஒட்டகத்திலிருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறங்கினாங்களாம். அந்த இடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தாய் மாமன்களாகிய நஜ்ஜார் கிளையினருக்கு சொந்தமான இடமாகும். நபி அவர்களின் விருப்பத்திற்கேற்ப அல்லாஹ் அவர்களின் தாய்மாமன்களின் வீட்டிலேயே தங்குவதற்கு அருள் புரிந்தான். நஜ்ஜார் கிளையினர்ல ஒவ்வொருவரும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து நீங்க எங்க வீட்டுக்கு வந்து தங்கணும்னு சொல்லி அழைப்பு கொடுத்திருக்கும் நேரத்துல அபு அய்யூப் அன்சாரி அலி அவர்கள் மட்டும் நபி அவர்களின் பயண சாமான்களை தங்களது வீட்டுக்கு எடுத்துட்டு போயிட்டாங்களாம். இதை பார்த்த நபி அவர்கள், மனிதன் அவனது சாமான்களுடன் தானே இருக்க முடியும் என்று மற்றவர்களிடம் சொன்னார்களாம். அஸ்அத் இப்னு ஜுராரா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஒட்டகத்தின் கடிவாளத்தை பிடித்துக்கிட்டாங்களாம். அவர்களின் விருப்பப்படியே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாகனமும் அவரிடம் இருக்க அனுமதிக்கப்பட்டுச்சு. இதை பற்றி அனஸ் ரலி அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனது உறவினர்களின் வீடுகளில் எது நெருக்கமாக இருக்கிறது என்று கேட்டார்கள். அதற்கு அபு அய்யூப், அல்லாஹுவின் தூதரே, இது என்னுடைய வீடு, இதுதான் என்னுடைய வீட்டு வாசல்னு சொன்னாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சரி, எழுந்து சென்று படுக்கும் இடத்தை சரி செய்யுங்கள்னு சொன்னாங்களாம்.
ரசூலுல்லாகவே ரசூலுல்லாகவே, எல்லாம் தயார், அல்லாஹுவின் பரக்கத்துடன் அருள் வளத்துடன் நீங்கள் இருவரும் எழுந்து வாருங்கள் என்று அபு அய்யூப் ரலி சொன்னார்கள். கொஞ்ச நாளைக்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மனைவி சௌதார் அலி அவர்களும் இரு மகள்கள் ஃபாத்திமா, உம்ம குல்தும் மற்றும் உசாமா இப்னு ஜைத், உம்மு ஐமன் ஆகியோரும் மதினாக்கு வந்தாங்க. இவர்களுடன் அபுபக்கரின் மகனார் அப்துல்லாஹ் அவர்களுடைய குடும்பத்தையும் இங்க அழைச்சிட்டு வந்தாங்க. இதுல ஆயிஷாவும் இருந்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் இன்னொரு மகள் ஜைனபுடைய கணவர் அபுல் ஆஸ் ஹிஸ்ரா செல்ல சந்தர்ப்பம் இல்லாததுனால ஜைனப் ரலியும் மதினா வர முடியாம போயிடுச்சு. இவர்கள் பத்ரு போருக்கு பின் மதினாக்கு வந்ததா இருக்கு. ஆயிஷா ரலி கூறுகிறார்கள், நாங்க மதினாக்கு வந்து சேர்ந்தோம். அப்போது மதினா அல்லாஹுவின் பூமியிலேயே நோய் மிகுந்ததாக இருந்துச்சு. மதினாவிற்கு அருகில் உள்ள புத்ஹான் என்ற ஓடையில் கலங்கிய நீர் ஓடிக்கொண்டிருந்துச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதினாவிற்கு வந்தபோது தனது தந்தை அபூபக்கருக்கும் பிலால் ரலி ஆகியோருக்கும் காய்ச்சல் ஏற்பட்டுச்சு. நான் அவர்களிடம் சென்று, தந்தையே, தாங்கள் எப்படி இருக்கிறீர்கள் என்று கேட்டேன். பிலாலை பார்த்தும் தாங்கள் எப்படி இருக்கிறீர்கள் என்று கேட்டேன். பொதுவாக அபூபக்கர் ரலி அவர்களுக்கு காய்ச்சல் ஏற்பட்டால் ஒவ்வொரு மனிதனும் தன் குடும்பத்தாருடன் கலந்திருக்க மரணமோ அவனது செருப்பு வாரை விட மிக சமீபத்தில் இருக்கிறது என்ற கவிதையை கூறுவார்களாம். பிலால் ரலி அவர்களுக்கும் காய்ச்சல் சூடு சற்று குறைந்தால் வேதனையுடன் குரலை உயர்த்தி, இத்கீர் ஜலீல் என்னும் புற்கள் என்னை சூழ்ந்திருக்க அது போன்றதொரு பள்ளத்தாக்கில் ஓர் இரா பொழுதேனும் நான் கழிப்பேனா? உம்மஜினா என்னும் சுனையின் நீரை நான் அருந்துவேனா? சாமா தஹ்ஃபில் எனும் இரு மலைகள் எனக்கு தென்படுவா என்ற கவிதையை கூறுவார்களாம். இதைத் தொடர்ந்து ஆயிஷா அலி கூறுகிறார்கள், நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இந்த செய்தியை சொன்ன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இறைவா, சைஃபா இப்னு ரபீஆ, உத்பா இப்னு ரபீஆ, உமையா இப்னு கலஃப் ஆகியோர் எங்கள் நாட்டிலிருந்து எங்களை அப்புறப்படுத்தி இந்த நோய் பிரதேசத்திற்கு விரட்டியது போல அவர்களை நீ உன் கருணையிலிருந்து அப்புறப்படுத்தி விடுவாயாக என்று பிரார்த்தனை செய்தார்கள். மேலும், இறைவா, நாங்கள் மக்காவை நேசித்தது போல் அல்லது அதைவிட அதிகமாக மதினாவை எங்கள் நேசத்திற்குரியதாக ஆக்குவாயாக. இறைவா, எங்களுடைய அளவைகளான சாஉ, முத்து ஆகியவற்றில் எங்கள் உணவில் எங்களுக்கு நீ அருள்வளம் செய். இவ்வூரை எங்களுக்கு ஆரோக்கியமானதாக ஆக்கு. இங்குள்ள காய்ச்சலை ஜூஃபா என்னும் பகுதிக்கு மாற்றிவிடு என்று பிரார்த்தனை செய்தார்கள். அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் இந்த துவாவை ஏற்றுக்கொண்டான். ஒரு நாள் கனவில் தலவிரி கோலமாக கருப்பு நிற பெண் மதினாவிலிருந்து வெளியேறி ஜூஃபாவை சென்றடைந்ததை பார்த்தார்கள். இது மதினாவிலிருந்து வந்த நோய் ஜூஃபாவை நோக்கி வெளியேறிவிட்டது என்பதற்கான அறிவிப்பாக இருந்தது. அல்லாஹுவின் அருளால் மதினாவின் தட்பவெட்ப நிலையினால் சிரமப்பட்டு கொண்டிருந்த நபி தோழர்கள் முற்றிலுமாக சுகமடைந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நபித்துவத்திற்கு பின்னுள்ள வாழ்க்கையின் ஒரு பகுதி, அதாவது மக்கா வாழ்க்கை இத்துடன் முடிவடைந்தது. இதைத் தொடர்ந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மதினா வாழ்க்கையை பார்ப்போம். அல்லாஹ் அதற்கு அருள் புரிவானாக. ஆமீன்.